ஃபர்ஸ்ட் டைம் கர்த்தர் என்னை சாட்சி சொல்ல வச்சிருக்கிறாரு. நேற்றுலாம் நான் மரிச்சிருந்தா 5 மாசம் 2 நாள் ஆயிருந்திருக்கும்.
ஆமென்.
எப்படி நடந்ததுன்னே தெரியல. உண்மையா கர்த்தருடைய அதிசயம் தான், உங்களுடைய ஜெபங்கள் தான். உண்மையாவே நான் நம்புறேன். இந்த 108ல, ஏன்னா நான் ஜெபிச்சிருக்கிறேன் நிறைய பேருக்காக. எல்லாரும் உண்மையா ஜெபிச்சிருக்கீங்க. அதனாலதான் என் காலு ரெண்டா உடஞ்சி எப்படி உடஞ்சுதுன்னு லைவா பார்த்து ரொம்ப நான் ஆச்சரியப்பட்டேன். கர்த்தர் என் கூட இருந்தது.
ஆமென்.
நான் நிறைய பேருக்கு தெரியாது கர்த்தர் என் கூட இருக்கிறது அப்படி. நான் பனைமரம் நல்லாவே ஏறுவேன், எத்தனையோ வாட்டி ஏறி இருக்கிறேன். எல்லாரும் ஸ்டேட்டஸை பார்ப்பாங்க, என்ன இவன் அடங்காம இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கான், இவன் கை கால் வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்க. இருந்தாலும் நான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுவேன். அன்னைக்கே அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, சரி நுங்கு அறுத்துதா அப்படின்னு. சரிங்க ஐயா, ஓகே அறுத்து தரேன். நானு போகும்போதே நான் கடையில கத்தி வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி கத்தியெல்லாம் வாங்கிக்கின்னு போனேன். போகும்போதே நிறுத்தி இருந்தாங்கன்னா என் ஸ்டாமினாவுக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன், நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து ஏறி இருப்பேன், ஏறி அறுத்து கொடுத்துருப்பேன். கர்த்தர் அப்போ என்ன பண்ணியிருப்பாருன்னா பாதுகாத்திருப்பாரு. இப்பவும் பாதுகாக்கிறாரு. அப்போ இன்னும் கொஞ்சம் பலன் இருந்திருக்கும், ஸ்டாமினா இருந்திருக்கும். போயிட்டு போகும்போது எந்த ஒரு மரமும் நிறுத்தல. சரின்ட்டு போயிட்டு குளிச்சுட்டு மலை மலைலாம் ஏறிட்டு கீழே வந்து இறங்கி சர்க்கஸ் எல்லாம் ஆடிட்டு வரும்பொழுது ஒரு 5:45க்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பணங்க கேக்குறாங்க, நுங்கு கேக்குறாங்க. அவர் வேணான்னு சொல்லியிருந்தா நிச்சயமா நான் ஏறி இருக்கவே மாட்டேன். அவர் ஏறுடான்னாரு. அந்த ஒரு வார்த்தைக்காக நான் ஏறிட்டேன். சரி ஏறலாம் ஓகே அப்படின்ட்டு 2 நிமிஷத்துல ஏறிட்டேன். 20 அடிக்கு 2 நிமிஷத்துல ஏறிட்டேன். சரி 2 நிமிஷத்துல ஏறிட்டுமே, நமக்குள்ள ஸ்டாமினா இருக்குது, ஓகே நம்ம ஏறலாம். இதுக்கப்புறம் மேல ஏறி உக்காந்து வெட்டலாம். ஏன்னா மேல ஏறி உக்காந்தாதான் நல்லா ப்ராப்பரா வெட்ட முடியும், தொங்கின்னு வெட்ட முடியாது. அதனால பின்னாடி முதுகுல கத்தி வச்சுன்னு நான் மேல ஏறி வெட்டலான்ட்டு சரின்ட்டு மேல ஏறத்துக்காக நான் கிளைய புடிச்சிட்டேன் இப்படி மேல. சரி காலை விட்டாதான் மேல நான் அடுத்த கிளைய புடிச்சு ஏற முடியும். சரி காலை விட்டுடலாம். அப்போ ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் நான் இக்னோர் பண்ணிட்டேன், அவாய்ட் பண்ணிட்டேன். அதுதான் நான் பண்ண மிக மிக பெரிய தவறு. கர்த்தர் அதை அப்பவே எனக்கு உணர்த்தினாரு. அப்ப எனக்கு தெரியுது இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா கை கால்லாம் உதறல் எடுத்துக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் நான் மேலதான் இருக்கிறேன். இப்ப இறங்குனா அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இவன் வேலைக்கு ஆக மாட்டான், வேஸ்ட்டு. அப்ப எனக்கு உணர்த்துறாரு கர்த்தர், இது மாதிரி மனுஷங்க இந்த மாதிரி நினைப்பாங்கன்ட்டு மனுஷங்களை குறிச்சு கீழே இருக்கிறவங்க குறிச்சு எனக்கு உணர்த்துறாரு. நான் அதை என்ன பண்ணிட்டேன்னா, மனுஷன் ஐயோ அவங்க என்ன பேசிடுவாங்க, அவங்க ஒரு மாதிரி நினைச்சிருவாங்களே அப்படின்னு நினைக்க கூடாது, அவங்க நினைச்சாலும் பரவாயில்லன்ட்டு நான் இறங்கியிருந்தேன்னு வச்சுங்க, இந்த மாதிரி அடி எனக்கு போயிட்டே இருக்காது.
ஆமென்.
நான் அதை என்ன பண்ணிட்டேன்னா அவாய்ட் பண்ணிட்டேன். கர்த்தர் அப்பவே எனக்கு வெளிப்படுத்துறாரு, அவசரப்பட்டுடுமே அப்படின்னு. ஆனாலும் சரி ரைட் ஓகே பாத்துக்கலாம் விடு, அவன் எதுவும் நினைக்க கூடாது, நம்ம ஏறலாம், நமக்குள்ள ஸ்டாமினா இருக்குன்ட்டு ஏறிட்டு காலை விட்டுட்டு அப்படியே தொங்கின்னு இருக்கிறேன். இதுக்கு மேல எனக்கு தெரியுது கை அப்படியே வழுக்கின்னு போகுது, ரெண்டு கை இப்படி வழுக்குது. நானும் முயற்சி பண்றேன் மேல ஏறத்துக்கு. ஆனா ஃபுல் பாடி வெயிட் டயர்டு குடிச்சிருந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்த டயர்டு எல்லாம் ஃபுல் வெயிட் இந்த கையில நிக்குது. ரைட் நம்ம விட போறோம், பாத்துக்கலாம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல எனக்கு. சரி ரைட் ஓகே, 20 அடியில மேல இருக்கிறேன், பின்னாடி முதுகுல கத்தி இருக்குது. கீழே நான் எப்படி விழ போறேன்னு எனக்கு தெரியல. நான் பாட்டுன்னு தனியா இப்படி தொங்கிட்டு இருக்கேன். சரி ஓகே விடலாம் அப்படின்ட்டு நான் விடுறேன். அப்படியே இப்படி டிராவல் ஆயிட்டு இருக்கேன். இப்படி பின்னாடி முதுகுல கத்தி வச்சுன்னு இப்படி டிராவல் ஆகுறேன். கரெக்டா கீழே வர்றதுக்கு 5 அடிக்கு முன்னாடி கர்த்தர் ஃப்ரண்ட்ல பாரு அப்படின்னு சொன்னாரு. பட்டுன்னு என்ன ஃப்ரண்ட்ல பாருன்னு சொல்றாருன்ட்டு பட்டுன்னு இப்படி பார்த்தேன். பார்த்த உடனே இப்படி இருந்தேன் நான், இப்படி விழுந்துட்டு இருக்கேன் நான். இப்படி பார்க்கும்போது பாடி இப்படி திரும்பிச்சு. இப்படி திரும்பின அடுத்த செகண்ட் என் ரைட்டு கால் வந்து இப்படி ஃப்ரண்ட்ல லேண்ட் ஆயிடுச்சு. லேண்ட் ஆன அடுத்த செகண்ட் ஃபுல் பாடி வெயிட்டு வந்து அப்படியே இப்படி ஃபுல் வெயிட் இந்த தொடையில எலும்பு உடச்சின்னு அப்படியே எலும்பு வெளியே வந்துச்சு. உடச்சின்னு என் பாடி வந்து அப்படியே இப்படி மடிஞ்சிச்சு. தலை இது, கால் இது, அப்படியே இடுப்பு வந்து இப்படி இந்த இது வந்து இப்படி தரையில, அதாவது இப்படி இந்த தவடை வந்து தரையில படுது. இந்த ரெண்டு கை வந்து இப்படி அடிக்குது. இது ஃபுல்லா தேய்ச்சிக்கிச்சு, இது ஃபுல்லா தேய்ச்சிக்கிச்சு. தெரியுதுங்களா? இன்னும் இது ஆறல, ஆனா எலும்பு ஆறிச்சு. அது எப்படின்னா உங்களுடைய ஜெபம்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
இப்ப வரையும் எனக்கு வலிக்குது. அதுக்காகவே நான் ஷேவ் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு ஷேவ் பண்ணா பிடிக்காது, தாடி வச்சிருக்கேன், எனக்கு ஆசை. ஆனாலும் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே இப்ப வரையும் எனக்கு இது வலிக்குது. தெரியுதுங்களா? அப்படியே ரெட் கலர்ல இருக்கும், அப்படியே செவந்து போய் கிடக்கும். இன்னும் அதுல வலிச்சுன்னு தான் இருக்குது எனக்கு. ஆனா அந்த வலியோட இந்த கால் வலி எனக்கு சீக்கிரமா குணப்படுத்தினாரு கர்த்தர்.
ஆமென்.
அது உங்களுடைய ஜெபம் தான், நான் விசுவாசமா சொல்றேன். விழுந்த அடுத்த செகண்டே ரெண்டா உடைஞ்சிச்சு. அவரு கேக்குறாரு, நான் கால் உடைஞ்சிச்சு, நான் தூக்குங்கண்ணா அப்படின்னு. அவரு இல்ல, நான் எனக்கே தெரியுது, நான் ஒஞ்சி வெளியே வந்துச்சு, நான் எலும்பு வெளியே இருக்குது, நான் குத்துதுண்ணா, தூக்குங்கண்ணா, தூக்குங்கண்ணான்னு. அதனாலதான் என்னை கரெக்டா எவ்வளவு அடிபடணுமோ அவ லைட்ல இருந்து பொழைச்சவங்க இல்ல. நான் இதுவரையும் பார்த்ததில்ல. ஏன்னா எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்றாங்க, எத்தனையோ பேர் செத்துட்டாங்கப்பா, நீ எப்படி போச்சுன்னு தெரியலப்பா, எப்படி போச்சுன்னு தெரியலப்பான்னு. எனக்கே தெரியல எப்படின்னு. கர்த்தர் தான், கர்த்தருடைய கிருபை தான். கரெக்டா எவ்வளவு அடிபடணுமோ அவ்வளவுதான். அதுக்கு மிஞ்சி அதிகமாவும் அடிபட வைக்கல, குறைவா. 2 மாசம் கழிச்சு டாக்டர் கிட்ட போறேன். டாக்டர் ஆச்சரியப்படுறான்,
ஆமென்.
அவங்களே அதாவது 1.5 மணி நேரத்துல முடிய வேண்டிய ஆபரேஷன் 4.5 மணி நேரம் ஆச்சு. எலும்பு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்க்ரூ ஏறல, ட்ரில்லிங் போட்டு திருவுறாங்க, ஸ்க்ரூ உடைஞ்சிச்சு, ரெண்டா உடைஞ்சிச்சு. அவங்க எல்லாம் பேசுறாங்க, அவங்க பேசுறாங்க, டாக்டர் இல்ல டாக்டர் ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குது, ஏற மாட்டேங்குது, த்ரெட் அவுட் ஆகுது, த்ரெட் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஸ்க்ரூவும் அப்படியே ட்ரில்லிங் மிஷின்ல இருந்து போகுது. ஒரு பக்கம் முதுகுல போட்ட ஊசி வலி மறுத்து போயிடுச்சு. அது வலி மறுபடியும் மறுக்கல, வலிக்குது. நான் அவர்கிட்ட சொல்றேன், டாக்டர் டாக்டர் எனக்கு வலிக்குது டாக்டர், நீங்க அடிக்கிறது, எனக்கு இன்னொன்னு ஊசி போடுங்க அப்படின்னா இன்னொன்னு ஊசி தொடையில போட்டு அதுக்கப்புறம் சுத்தி வச்சு அடிச்சு ராடை இறக்குறாங்க. எல்லாத்தையுமே எப்படி தாங்கணும்னு தெரியல. அடிபட்டு 12, 13வது நாள் தான் ஆப்ரேஷன் பண்றேன். அதுக்கு முன்னாடி மாமா என்ன சொன்னாங்கன்னா, புத்தூர் கட்டுல போயிடலாம், கட்டு கட்டினா சரியா போயிடும் அப்படின்னு. உள்ளவே உடஞ்சிருந்தா கட்டுல சரியா பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா எலும்பு உடச்சின்னு வெளியே வந்துருச்சு. அவனுங்க பணத்துக்காக ஒரு கட்டை போட்டு அமுச்சு விட்டானுங்க. 10 நாளா 12 நாளா கால் நீட்டியே வச்சிருந்தேன், அது ஆறவே இல்லை. அடிப்பட்ட உடனே 16 மணி நேரம் ரத்தம் போயினே இருந்தது. ஹாஸ்பிட்டல் ஸ்டான்லியில இருந்து புத்தூருக்கு போற வரையும் 16 மணி நேரம் ரத்தம் போயினே இருந்தது. அவுத்து பாக்குறானுங்க, என்ன தையல் போடல, எதுவுமே இல்லை, எப்படி நாங்க கட்டு கட்டுறது? அதுக்கப்புறம் அவன் தையல் போட்டு அந்த கட்டை கட்டி காலை ஒடிச்சு திருப்பி வச்சு எப்படி தாங்கன்னு எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் கிட்ட அவங்க சொல்லிட்டாங்க, ரெண்டாவது கட்டுக்கு போகும்போது இல்ல இது கஷ்டம், ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷனுக்கு பனிமலர் தான் போனாங்க நிறைய. ஆனா கர்த்தர் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் எல்லா கண்களிலும் கிருபை கிடைக்க செஞ்சாரு.
ஆமென்.
எப்படி பார்த்து பார்த்து பண்ணாங்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நர்ஸ்ல இருந்து ஒவ்வொருத்தரும் டாக்டரும் பார்த்து பார்த்து என்னை பக்குவமா தூக்கி, ஏன்னா லைட்டா ஷேக் பண்ணாலே உழுந்த அடுத்த செகண்ட் இந்த காலுக்கும் அந்த தொடைக்கும் சம்மந்தமே இல்லை. காலு நான் இப்படி தூக்குறா, கால் அப்படியே தொங்கி போயிடுச்சு. அந்த கால் போய் அப்படியே இப்படி தொங்கி இருக்கு. அந்த மாதிரி என்னை கூட்டின்னு போயிட்டு டாக்டர் சொன்னாங்கன்னா, 12 நாள் கழிச்சு வரீங்க, எப்படி அந்த எலும்புல ஜூஸ் எல்லாம் இருக்காது, எல்லாம் ரத்தம் கட்டிட்டு இருக்கும், அதெல்லாம் ஒண்ணு சேராது, இதுக்கப்புறம் அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ஒண்ணு சேர்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அவருக்கு சுகர் இருக்குதா, பிபி இருக்குதா, அது இது ஏகப்பட்ட டெஸ்ட் எடுத்தாங்க. ஆனா கர்த்தர் எல்லாமே நார்மல், ஒண்ணுமே இல்லை, சீக்கிரமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த ரெண்டாவது நாளே ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ஆமென்.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஃபாஸ்டா இது க்ரோத் ஆகுறதுக்காக இன்ஜெக்ஷன் போடணும், ஒவ்வொரு நாளும் மார்னிங் ஈவினிங்ட்டு 2 வேளை பண்ணணும். அந்த இன்ஜெக்ஷனும் எப்படி போறதுன்னு தெரியல. நான் இன்ஜெக்ஷன் ஏறுது ஏறுதுன்ட்டு வெறுமையா வயிற்றுல குத்தி குத்தி எடுத்துன்னு இருக்கேன் 5 நாள். ஆனா மருந்து போவே இல்லை, காலி ஆகல. என்ன மருந்து போவே இல்லையே, 5 நாளா நம்ம வெறும் காத்தை மட்டும் இறங்கின்னு இருக்குமா, என்ன ஏது ஒண்ணுமே தெரியல. 5 நாளுக்கு அப்புறம் தான் யூடியூபை பார்த்து அதை இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ணா மருந்தே போல.
5 நாள் வெறும் ஊசியை மட்டும்தான் இடுப்புல மாத்தி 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 குத்தி இருக்கேன். அதுலயும் காலியா இருப்பேன். ஆனா கர்த்தர் அதுலயும் கிருபையா காப்பாத்தினாரு. வெறும் 10-15 நாள் போடணும், 10 நாள் தான் போட்டேன்.
ஆமென்.
அதுக்கப்புறம் எக்ஸ்ரே ரிப்போர்ட் எடுத்துட்டு போய் டாக்டர் கிட்ட காட்டுறேன். டாக்டர் அப்படியே ஸ்டன்னா வராங்க. நான் எத்தனையோ வாட்டி நிறைய பேரோட சாட்சி காதுல கேட்டிருப்பேன். மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நானும் என் ஆவிக்குரிய தம்பி ரஞ்சித் அவன் ரொம்ப ஷாக் ஆயிட்டான். என்னடா இப்படி சொல்றாங்க டாக்டர், எனக்கே ஆச்சரியமா தான் இருக்குது, இது எப்படி இப்படி கர்த்தர் தான், கர்த்தருடைய கிருபை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமென்.
அடுத்து இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வாப்பா, இன்னும் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, இன்னும் டெஸ்ட்டுக்கே இன்னும் மூணாவது மாசம் போனேன். மூணாவது மாசம் போயிட்டு இதோட நீ இந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் தலை வச்சு படுக்காத, போயிட்டு 2 வருஷம் கழிச்சு வா, உனக்கு எல்லாமே நல்லா இருக்குது, நீ என்ன வேணா பண்ணலாம், ஓடலாம், ஓடியாடலாம், எகிரலாம், என்ன வேணா பண்ணு.
ஆமென்.
அப்படி உனக்கு சப்போஸ் உறுத்துற மாதிரி இருந்தா ஒரு வருஷம் கழிச்சு வா, அதை எப்படி எடுக்கலாம், எங்களுக்கே எப்படி எடுக்கணும்னு தெரியல, நாங்களே ஏதோ குத்து மதிப்பா தான் அவரு அப்படி சொல்றாரு. எனக்கு ஒரு பக்கம் பயம், என்ன இவரு இந்த மாதிரி சொல்றாரு, பரவாயில்ல கர்த்தர் இதை பண்ணவருக்கு மறுபடியும் ராடை எடுக்க தெரியாதா, அவர் கண்டிப்பா எடுப்பாருன்ட்டு சரிங்க டாக்டர் ஓகேன்ட்டு போயிட்டேன்.
ஆமென்.
எந்த ஒரு வழியும் இல்லை. எப்படி கர்த்தர் இது சரி பண்ணாருன்னு தெரியல, எல்லாம் உங்களுடைய ஜெபம் தான். யோசேப்பு வந்து அவங்களுடைய சகோதரர் குழியில போட அனுமதித்தாரு, ஆனா கொல்ல அனுமதிக்கல.
ஆமென்.
மொர்தெகாயை ஆமான் மூலமா தொல்லை கொடுக்க அனுமதித்தாரு, ஆனா தூக்கில் போட அனுமதிக்கல. யோபுவை பிசாசு சரீரத்தை தொட அனுமதிச்சாரு, ஆனா சாக அனுமதிக்கல. அனனியா மிசவேல் அசரியாவை அக்கினில போட அனுமதிச்சாரு, ஆனா அழிக்க அனுமதிக்கல.
ஆமென்.
தானியேலை சிங்கம் கெபில போட அனுமதிச்சாரு, ஆனா சிங்கங்கள் சின்ன பின்னமாக்க அனுமதிக்கல. பேதுருவை ஆழத்துல போட அனுமதிச்சாரு, ஆனா அமிழ்த்த அனுமதிக்கல. பவுல பாம்பு பல்லு பட அனுமதிச்சாரு, ஆனா பாம்பு பாய்சன் பட அனுமதிக்கல. அது போல பீட்டரை கால் உடைக்க அனுமதிச்சாரு, ஆனா கல்லறையை சேர்க்க அனுமதிக்கல.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நீ உன் காலத்துக்கு முன்னாடி ஏன் சாக வேண்டும்? எனக்கு குறிச்சிருக்கிறத அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்ட காரியங்கள் அநேகம் அவர்கிட்ட இருக்குது, சரிங்களா? நான் உண்மையாவே சொல்றேன், அழ வருது, என்னால கண்ட்ரோல் பண்றேன். எனக்காக நீங்க ஜெபித்த ஜெபம் தான் உண்மையாவே அதிகம். தொடர்ந்து எனக்காக ஜெபிச்சுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.